ஹலோ ஆல், Biggboss லைவ்ல என்ன நடக்குதுன்னா, இது என்ன புது நாடகமாக இருக்குது அந்த மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கனி வந்து உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க ஏன் உண்ணாவிரதத்தில் இருக்கணும்னா, இவங்கள தான் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்கல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் கிட்ட பேசாமல் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மத்தியானத்துலேருந்து அவங்க சாப்பிடல. என்ன கனி, ஒரு தடவை ஜெயிலுக்கு போனதுக்கே இப்படி ஆயிட்டீங்க. நம்ம பாருலாம் வந்து எவ்வளோ அடி வாங்கியிருக்கா, வார்த்தையாலும் அடிச்சிருக்காங்க, நிஜமாலுமே அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரம்லாம் வந்து கண்ணே காலி. அப்போ கூட அவங்க வந்து ஸ்ட்ராங்காக போல்டாக விளையாடலையா, இதுக்கு போய் இப்படி சோர்ந்து போனால் எப்படி, அந்த மாதிரி தான் இருந்தது கனியோட இந்த சுச்சுவேஷன் பார்க்குறதுக்கு. இந்த கேம் இப்படி தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு தானே வந்தாங்க. அப்புறம் எதுக்கு இந்த அளவுக்கு வந்து உடஞ்சி போகிறீங்க? பாரு இந்த வாட்டி கிச்சன் டீமில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை நடந்தது. ஸோ பாரு வந்து திவாகர் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் சபரி வந்து கூப்பிட்றாங்க, வாங்க எல்லாமே எடுத்து கொடுங்க, எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட பாரு வந்து செம்ம கோவம். ஒரு 5 நிமிஷத்தில் குடி ஒன்றும் முழுகாது, நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். மேபி கனிக்கு இது வந்து ஹர்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த டைமில் கனி வர்சஸ் பார்வதி ஒரு சண்டை நடந்தது. அதோட ரிசல்ட் தான் வந்து இப்போது கனி பச்சை தண்ணி கூட குடிக்காமல் ஜெயிலில் இருக்காங்க. எனக்கு டீ குடிக்கணும், எனக்கு தண்ணி குடிக்கணும், எனக்கு சாப்பிடணும், உங்ககிட்ட பேசாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஜெயிலில் வந்து இப்போ கத்திட்டு இருக்காங்க நம்ம கனி திரு.